அறிவுத்திறன் அதிகரிக்க அறிவுத்திறன் அதிகரிக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். இதில் வந்து நாவல் பழம், வில்வ இலை, பன்னீர் ரோஜா, நாட்டு மாட்டு பால், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
அறிவுத்திறன் அதிகரிக்க, அறிவுத்திறன் கம்மியாகுதுன்னா மந்த புத்தியாக இருக்கும். பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க வந்து எவ்வளோதான் படித்தாலும் ஞாபக மறதி அதிகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணங்கள் வந்து நேரத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும், எளிதில் செரிக்கக்கூடிய உணவை கொடுக்கணும். கடின உணவுகள், மாமிச உணவுகள் செரிக்காமல் இருக்கிறத கொடுக்கவே கூடாது. அஞ்சு வயசுக்கு மேலே தான் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து மாமிச உணவுகள் குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு தினமும் மாமிச உணவுகள் அந்த மாதிரி கடின உணவுகள் கொடுக்குறப்போ மந்த புத்தி ஆகிருது. அதை வந்து நல்லா மந்த புத்தியாக இருக்காமல் அந்த கடின உணவுகள் கொடுக்குறத தவிர்த்துட்டு எளிதில் செரிக்கிற உணவுகளை கொடுத்தீங்கனாக்கா அவங்களுக்கு அதிகமாக சாப்பிட கொடுக்காம இருக்கணும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் சாப்பிடாமலும் குழந்தைங்கள ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க யாருமேவும் பெரியவங்களாக இருந்தாலும் நேரத்துக்கு எளிதில் செரிக்கிற உணவை சாப்பிட்டுட்டீங்கனாக்கா அறிவுத்திறன் வந்து எப்பயும் நம்மளுக்கு புத்துணர்ச்சியாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. மூளை நல்லா வேலை செய்யும். ஞாபக சக்தியை கொண்டு வர்றது தான் அறிவுத்திறன் அப்படின்றது. அந்த அறிவுத்திறன் அதிகரிக்கிறதுக்கு வில்வ இலை சாறு, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் ஒரு இந்த இலையை அரைச்சி எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட காஞ்ச நாட்டு மாட்டு பால், இந்த பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா திப்பி இல்லாமல் வடிகட்டி இந்த சாறை விட்டுக்கிறணும். வில்வ இலை சாறு அரைச்சி எடுத்து நல்லா திப்பி இல்லாமல் வடிகட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு மாட்டு பாலில் கலந்துடணும். நாவல் பழம் புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு, கழிவுகள் உள்ளே இருந்தாலும் அதெல்லாம் வெளியேற்றுறதுக்கு இந்த பழம் பெரிதும் நாவல் பழம் உதவியாக இருக்கும். கிடைக்கிறப்பெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களாக இருந்தாலும் நாவல் பழம் சாப்பிடுங்க. பாலோடு சேர்ந்து சாப்பிட்றப்போ அவங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கும். இது நாலா மூணா பிச்சு போட்டுக்கிட்டாலுமே போதுமானது. ஒரு ரெண்டு பழம் நாவல் பழம் கூட சேர்த்துக்கிறலாம். சதை மட்டும் போட்டுக்கிறோம். பன்னீர் ரோஸு, ஒரு ரோஜாவினுடைய இதழ்களை கூட பிச்சு போட்டுக்கோங்க. தேவையான அளவிற்கு கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கிட்டா போதுமானது.
இதை குழந்தைங்களுக்குனாக்கா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு கொடுங்க. பெரியவங்களாக இருந்தாக்கா ஒரு நூறு மில்லி அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்போ உங்களுக்கு அறிவுத்திறன், நீங்களே மறந்து போகிறது, எந்த பொருளை எங்கே வச்சோம் அப்படின்றது வந்து திரும்ப உங்களுக்கு கரெக்டாக நல்லா ஞாபகமாக வரும். நல்ல எளிதில் செரிக்கிற உணவுகளை சாப்பிடுங்க.
அறிவுத்திறன் அதிகரிக்க நாவல் பழம், வில்வ இலை, பன்னீர் ரோஜா, நாட்டு மாட்டுப்பால், தேன் இது எல்லாத்தையும் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை அப்படியே குடிக்கணும். இதை குடித்தாலே மூளைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். தினந்தோறும் ஒரு வேளை குடித்தா போதும், அறிவுத்திறன் அதிகரிக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. மூளை வந்து அற்புதமாக வேலை செய்யும். எப்போ எதை சொன்னீங்களோ அது ஞாபக சக்தியிலே இருக்கும். நல்ல ஒரு திட திடாத்தியமான எல்லா நினப்பும் வந்து அந்த மூளையில் பதிஞ்சிருக்கும். அப்போ வந்து அறிவுத்திறன் அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற வேலை வந்து ரொம்ப வேகமாக செய்வீங்க. இந்த அறிவுத்திறன் அதிகரிக்க இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.